எது கவலையாக இருக்கிறது என்றால், நண்பர்களே, இப்ப என்னுடைய வயதுல இருக்கிறவங்க இல்ல என்னோட கொஞ்சம் பெரியவர்கள், ஒரு 40 வயதுக்கு மேல இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், 35-40 வயதுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே வச்சுக்கோங்க. நம்முடைய பள்ளி வாழ்க்கையிலே சரியான அடி வாங்கின தலைமுறை நாங்கெல்லாம். இங்க எவ்வளவு பேர் அடி வாங்கினீங்கன்னு எனக்கு தெரியாது. இங்க யாராவது ஆசிரியர்கள் இருந்தா அவங்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த உலகத்திலே கஷ்டமான வேலையை அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டங்க. ஒரே ஒரு பிள்ளைய வீட்டுல வைக்கவே முடியல. அவங்க கிளாஸ்ல எவ்வளவு பிள்ளைன்னா 50 பிள்ளைங்குது. எப்படிம்மா எப்படி? இப்ப பாத்தீங்களா சமீபத்துல யூடியூப்ல வந்தது, இப்பதான் அந்த பிள்ளை ஸ்கூலுக்கே அனுப்பிச்சிருக்காங்க, 1ஆம் கிளாஸ் படிக்குது. ஆ போட சொல்லி கொடுத்துருக்காங்க டீச்சர். ஆ என்ன எழுத்து? அதுதான் மொத எழுத்து. இனிமேதான் அவன் படிக்கணும் வாழ்க்கையில. மொத எழுத்து ஆ, டீச்சர் போட்ட மாதிரி இவன் போடல. இவனா சொந்தமா ஒரு ஆவை சிருஷ்டிச்சு கொண்டு வந்திருக்கான். அந்த டீச்சர் சொல்றாங்க, ஏ இது ஆவே இல்லடான. கடவுளே என்ன தொல்லன்றான் டீச்சரை பார்த்து. இது நல்லா தானே இருக்கு, இதையே ஆவா வச்சுக்கிட்டா என்னன்றான். நாமும் தான் இவ்வளவு வருஷம் படிச்சோமே, நமக்கு தோணிச்சா இந்த ஆவை மாத்தணும்னு என்னைக்கா நினைச்சிருக்கோமா நம்ம? ஆளா விடுங்க, இந்த ஞாலாம் எவ்வளவு கஷ்டம் போடுறது, போடவே வராது. டீச்சர்கிட்ட எப்படிங்கெல்லாம் அடி வாங்கியிருக்கோம் நாம. அப்புறம் சில பிள்ளைகளுக்கு 3 போட வராது, இப்படி போடுவான் திருப்பி. அவன் என்னைக்கா சொல்லியிருக்கான இப்படியே திருப்பி போடுறதே 3ஆ வச்சுக்கலாம் நாம. ஆனா இவன் சொல்றான் இப்ப 5 வயசு கூட ஆளு, இதுவே ஆவா இருந்தா என்ன தப்புன்றான். இவன் டீச்சர்ட்டி இப்படி சொன்னா வீட்டுல என்னென்ன சொல்லுவான்னு நினைச்சா எனக்கு கதி கலங்குது எனக்கு. இந்த பிள்ளைகள் தனக்கு வேண்டும் என்பதில் உறுதியாகத்தானே இருக்கிறார்கள். ஆனால் எப்ப வாழ்க்கையில ஒரு சின்ன இடி விழுகிறதோ, சின்ன தோல்வி வருகிறதோ, சின்ன ஏமாற்றம் வருகிறதோ, அப்படியே விழுந்துடுறாங்க. நாங்கெல்லாம் எப்படி ஸ்டெடியா வடிவேலு பஸ்ல கையை பிடிக்காம நின்னா மாதிரியே நாம வாழ்ந்திருக்கோம். என்னென்ன அடின்னு இருக்கீங்க, சாதாரண அடி. உங்க வீட்டு எங்க வீட்டு அடியா? என்ன நீங்களா அடி வாங்கினதுல சும்மாவே இருக்கீங்க? இல்ல, எங்க வீட்டுல கூடுதலா ஒரு பிரச்சனை என்னன்னா, எங்க அப்பாவும் தலைமை ஆசிரியர். அதுல இப்பெல்லாம் பிள்ளைங்க என்னன்னா, நம்ம டீச்சர் அடிக்கவே இல்லை, இப்படித்தான் கையை தூக்கி இருக்கு. டீச்சர் கையை தூக்காதீங்க, நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்க. அப்படியே அந்த டீச்சர் பொறுக்காம ஒண்ணு வச்சுட்டாங்க. வைக்க மாட்டாங்க, வைக்க முடியாது. ஏன்னா வச்சா அவங்கள வச்சிருவாங்க. தவறி போய் ஒண்ணு வச்சுட்டாங்கன்னா உடனே அந்த பையன், அந்த பிள்ளையுடைய அப்பா, அம்மா, ஆயா, பக்கத்து வீட்டு நாய், எதிர் வீட்டு பாட்டி எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்து நாங்க மறியல் செய்கிறோம், எப்படி எங்கள் பிள்ளையை மன உளைச்சலுக்கு ஒண்ணுமே என்ன டீச்சர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறமா என்ன சொன்னீங்கன்னா அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்லுது, படின்னு சொன்னேங்குது.
படினாலே மன உளைச்சல் வந்துருது அவனுக்கு. அப்ப அந்த டீச்சர் எதுக்கு தான் சம்பளம் வாங்குது? இப்ப நாங்கெல்லாம் இருந்த காலத்துல அடிதான். அடினாக்க எங்களையே வந்து அந்த புளிய மரத்துல இருந்து அதை உடைச்சிக்கிட்டு வர சொல்லுவாங்க. நம்ம பலியாடு மாதிரியே போவோம். நம்ம அடிக்கத்தான் உடைச்சிட்டு வர சொல்றாங்கன்ற அறிவு கூட எங்களுக்கு கிடையாது. சந்தோஷமா போய் உடைச்சிட்டு வருவோம். நீட்டு கையே எனக்கு தான் அது. அப்புறம் அடிக்கும் போது ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் ஒண்ணு இருக்குங்க. நம்ம அறியாமலே கையை இப்படி இழுப்போம், அதுக்கு பேர் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். நம்ம வேணும்னு அதை செய்யல, நம்ம உடல் அப்படி படைக்கப்பட்டிருக்குது. ஏதாவது ஒரு ஆபத்துனா அப்படியே நீட்டி, நான் அடிக்கிறேன் நீ கையை இழுக்கிறேன்னு அதுக்கு ரெண்டு தடவை அடிப்பான். ஐயோ நான் இழுக்கல டீச்சர், தானா இழுத்துக்கிச்சு அது. கேட்க மாட்டாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, இந்த கால பிள்ளைங்கள்லாம் அப்பா அம்மாலாம் கூட்டிட்டு வருது. நான்லாம் எங்க அப்பாட்ட போய் சொன்னா, டீச்சரே அவனை அடிக்கிறாமா, நீ என்ன செஞ்ச முட்டி போடும் பாரு எங்க அப்பா. இது அவர்கிட்ட வேற போய் அடி வாங்குவான்னு யார்ட்டையும் சொல்ல. கீழே விழுந்தா அடி, கீழே விழுந்தா அடி வாங்கியிருக்கீங்களா நீங்களா? நான்லாம் வாங்கியிருக்கேன். கீழே விழுந்தா அடி, அது எப்படி சரியா நிக்க தெரியல உனக்குன்னு அதுக்கு ஒரு தடவை அடிப்பாங்க. அதனால விழுந்தாலும் யாருக்கும் சொல்லாம காயத்துல எச்ச துப்பிக்கிட்டு பேப்பரை ஓட்டிக்கிட்டு ஓட வேண்டியது. லூசு மாதிரியே வாழ்ந்திருக்கோம் நாம. ஆனா அதுல ஒரு வள்ளுவர் சொல்றாரு. இப்ப வள்ளுவனை நினைக்க நினைக்க நம்ம எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள் இல்லை. இப்படி ஒரு நூல் அதனுடைய நம்முடைய தாய்மொழியிலே நம்மால் படிக்க முடிகிறது என்பதை விட பெரிய கொடுப்பினை தமிழர்களுக்கு என்ன வேண்டும் இல்ல? அல்ல, புக் ஆஃப் மூன்று இருக்கிறது, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பாலை ஆங்கிலத்திலே சொல்லுகிற போது book of ethics, book of wealth, book of love என்று சொல்லுகிறார்கள். இந்த மூன்றிலும் கொட்டி கிடக்கிறதை படிப்பதற்கு ஒரு வாழ்நாள் நமக்கு போதாது. அந்த ஆள் சர்வாலட்சியமா எழுதிட்டு போயிட்டாரு. அந்த வள்ளுவர் சொல்லுகிறார், கேட்டினும் உண்டோர் உறுதி, கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். உனக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா சந்தோஷப்படு, ஏனென்றால் அந்த கஷ்டத்துலதான் ஒரு நன்மை இருக்குடா மக்கா. உனக்கு என்ன நன்மைன்னா, யாரு நண்பன்றது அப்பதான் தெரியுன்றோம். கஷ்டத்துல சுத்தி பாருங்க, ஒரு பையன் நிக்க மாட்டான். பக்கத்திலே நின்னு அவன் பூரா காணாம போயிட்டான். எவனாவது மிச்சம் சொச்சம் நின்னா அவன்தான் உனக்கு உண்மையான நண்பன். கேட்டினும் உண்டோர் உறுதி, கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் என்று அந்த வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்கிறான். நமக்கு துன்பங்கள் வந்த போது, கஷ்டங்கள் வந்த போது, வகுப்புல அடி வாங்குவதா இருந்தாலும் சரி, ஒன்னு ஆசைப்படும், கிடைக்காது, கிடைக்காது. எங்கள் தலைமுறையில இந்த 5 வயசு பொன் குழந்தை யாருக்கா இருக்கா இங்க? 4 வயசு 5 வயசு பொன் குழந்தை இந்த அம்மாக்கு இருக்கு. நீங்க அதோட ட்ரெஸ் நீங்க போய் வாங்கிடுவீங்க கடையில? முடியாது. அமேசான்ல வர வச்சிருவீங்க. அதை ரிட்டர்ன் பண்ற மட்டும் ஆழும்.
என்ன காரணம்னு தெரியாது. இத்தனைக்கும் அது பிங்க்லயே வாழும், அது பிங்க்ல தான் வாழும். என்ன ஏன் அரிசி பிங்கா இல்லைன்னா அழும், அரிசி ஏன் பிங்கா இல்லைன்னு ஒரு நாள் முழுக்க அழும். நீங்க உடனே நம்பி என்ன பண்ணுவீங்க, பிங்க் தான் இந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பிங்க்ல ஒரு dress, I don't like pink. Hey, நேத்தி மட்டும் அரிசி பிங்க் இல்லைன்னு அழுதியேடி, அது நேத்திக்கு, அது போன வாரம். 5 வயசு பெண் குழந்தைக்கு உங்களால ஒரு Dress நீங்களா போய் எடுக்க முடியாது. ஆனால் நம்முடைய தலைமுறையில் 25-26 வயது பெண்ணுக்கு மாப்பிள்ளையே அவங்க தான் டிசைட் பண்ணாங்க. பூம்பு மாடு தலையாட்டுற மாதிரி போய் தான் பல பேர் திருமணம் பண்ணிட்டோம். போட்டோ வெற்றி ஜல்லிகளுங்க போட்டோ காமிங்கன்னு சொல்லி கேட்டுருங்க உங்க அப்பாட்ட, கொன்றுவர். ஓ போட்டோ கேக்குதாமா, அவ்வளவு பெரிய ஆள, பெரிய மூஞ்சிய பார்க்கணும்னு கேட்டா இது ஒரு தப்பாயா? இப்ப இப்படிப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு நடுவில் நாம் வாழ்ந்தோம் என்று பிள்ளைகளிடம் சொல்லுகிற போது அவன் அப்படி இளக்காரமா பாக்குறான். இதெல்லாம் தேரவே தேராது, இதெல்லாம் வாழ்க்கை வேற சொல்லிட்டு தெரியாது, எனக்கு அவமானமா இருக்குன்றான். ஆனா இவ்வளவு இது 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 மோசமான வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்க, நான் அப்படி நினைக்கல, ஒரு பேச்சுக்கு இது ரொம்ப கேவலமான வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்க. இந்த கேவலமான வாழ்க்கை வாழ்ந்ததுல எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்தது, ஒரு சிறப்பு இருந்தது. என்னன்னா எதுவும் எங்களை கீழே தள்ளாது. மச்சான் இதையே பார்த்துட்டோம், இதுக்கு மேல என்ன இருக்குன்னு எல்லாத்துக்கும் ஸ்டடியா நாங்க நிற்போம். அமேசானுடைய தலைமை பொறுப்பில் சில இந்தியர்கள் இருக்கின்றார்கள், நிறைய இந்தியர்கள் இருக்கிறார்கள். இந்த இந்தியர்கள் எல்லாம் பற்றி நீங்க தகவல் தேடினா ஒரு ஆச்சரியமான உண்மை கிடைக்கும். இவங்க யாருமே அவங்க கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின ஸ்டூடெண்டா இருந்தது இல்ல. அதுக்குன்னு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ் நான் கம்மியா சொல்லல. ஆனா தலைமை பொறுப்பில இருக்கிறவர்கள் அவங்களுடைய சரித்திரத்தை ஆராய்ந்து பார்த்தால் நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் மார்க் ஃபர்ஸ்ட் ரேங்க் எல்லாம் கிடையாது. எல்லா கிளாஸ்லயும் கடவுள் சில பேர் நேர்ந்து விடுவார்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறதுக்குன்னு, அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவான். நம்மளால அதெல்லாம் முடியாது, நம்ம விட்டுருவோம். அதை மொத்த வரிசையில உட்காந்து டீச்சர் தும்மினா எழுதிப்பான். ஏய் தும்முறாங்கடா எழுதாதடா, எல்லாத்தையும் எழுதிக்கணும், நாளை கேள்வி கேட்டா என்ன செய்யுதுமா. இவர்கள் யாருமே இப்படிப்பட்ட முதல் மாணாக்கர்களாக இருந்ததில்லை. என்ன காரணம்னு ஆராய்ச்சி பண்ணோம். இப்ப ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பையன் தானே சார் புத்திசாலியா இருப்பான், எல்லாத்தையும் படிப்பான், ஒபீடியண்டா இருப்பான். அசைன்மெண்ட் சொன்னா அன்னைக்கு ராத்திரியே எழுதிடுவான். நமக்கெல்லாம் எவ்வளவு வேலை இருக்கு, அசைன்மெண்ட் எழுதி எனக்கு டைம் கிடைச்சது இல்லை காலேஜ்ல இருக்கும்போது. கிளாஸுக்கு வந்தப்புறம் ஏ இன்னைக்குதான் சப்மிஷன், இன்னைக்கா எடு. இப்ப அந்த மாதிரி கூகுள்ல நீங்க எல்லாம் கட் பேஸ்ட் பண்ற மாதிரி அப்ப ஒரு வசதியும் கிடையாது. அதுன்னு காலேஜ் ஓரமா நாங்களே ரகசியமா ஒரு ஜெராக்ஸ் கடை நடத்தி வந்தோம். அவன்கிட்ட கொடுத்து ஜெராக்ஸ் எடுத்து அப்படித்தான் சப்மிஷன்லாம் பண்ணிருக்கோம். ஆனா அந்த முத மார்க் வாங்குற பிள்ளைங்க பாருங்க, டீச்சர் என்னைக்கு சொன்னாலும் அன்னைக்கு அசைன்மெண்ட் எழுதிரும். ஒரு வேலை கிடையாது பய பிள்ளைக்கு. இந்த பிள்ளைகள் தலைமை பொறுப்புகளுக்கு போகவில்லை.
எய்தர் டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு போறாங்க, இல்ல மிடில் மேனேஜ்மெண்ட் லேயர்ல இருக்காங்க. அவனுக்கு மேல யார் வந்தாலும் அந்த கிளாஸ்ல நடு பெஞ்சில் உட்காந்து ஒரு சமயம் பாஸ் ஆவான், ஒரு சமயம் ஃபெயில் ஆவானே, அவன் தலையில உட்காந்துருக்கான். அப்ப ஆராய்ச்சி பண்ணாங்க, எப்படி முதல் மார்க் வாங்கினவன் தானே சார் ஃபர்ஸ்ட் மேல தலைமை பொறுப்பு போனோம். சிஎக்ஸ்ஓ, சிஎம்ஓ, சிஎஃப்ஓ, சிஇஓ, நீ ஏன் போலன்னா ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள் நண்பர்களே, ரொம்ப வித்தியாசமான காரணம். என்ன காரணம்னா, இந்த எப்பவுமே முதல் மார்க் வாங்குறான்ல, அவன் ஒரே ஒரு தடவை செகண்ட் ரேங்க் வாங்கினான்னா ஒரு வாரம் சாப்பிட மாட்டான். வாங்கியிருக்க அவனால் தாங்க முடியாது. தோல்வியையே சுவைக்காதவர்கள் அவர்கள். ஆனா நிறுவனத்துக்கு போன உடனே அடி, முதல் நாளே அடி விழும். நம்ம அடி விழுந்தா எங்க பிசிக்ஸ் மிஸ் திட்டினதெல்லாம் யோசிச்சு பார்த்தா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போனோம்.